அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இன்று நாம் இந்த காணொளி பாடத்தொடரின் மூலமாக தமிழ் மொழியும் இலக்கியம் என்ற பாடத்திலிருந்து புணர்ச்சிகள் பற்றி கற்கவிருக்கின்றோம். இது தொடர்பான கலந்துரையாடலில் தமிழினி, தமிழினியின் நண்பி ரிஸ்னா, தமிழினியின் தம்பி மற்றும் தமிழினியின் அண்ணன் போன்றோர் கலந்துரையாடியுள்ளனர். வாருங்கள் மாணவர்களே, பாடத்தினுள் பிரவேசிப்போம்.
வாருங்கள் ரிஸ்னா, இங்கே வருவதற்கு ஏன் இவ்வளவு நேரம்?
ஆமாம் தமிழினி, எங்கள் மாமா ஊரிலிருந்து வந்திருந்தார். அவரை வழி அனுப்பிவிட்டு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகி விட்டது.
சரி சரி, வாருங்கள், இப்போது நாம் படிக்க ஆரம்பிக்கலாம்.
சரி தமிழினி, ஆரம்பிப்போம். தம்பி என்ன, நானும் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன், ஏதோ யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
இல்லை அக்கா, புணர்ச்சிகள் பகுதியில் அதிக சந்தேகங்கள் உள்ளன. அதை பற்றி படித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் யோசிக்கிறேன் அக்கா.
ஓ, எனக்கும் அதில் சில சந்தேகங்கள் உள்ளன. அதனால் முழுமையாக எனக்கு சொல்லித்தர முடியாது. சரி, தமிழினிடம் கேட்டு பார்ப்போம். தமிழினி, நீங்கள் புணர்ச்சிகள் பற்றி தம்பிக்கு சொல்லிக் கொடுப்பீர்களா?
இல்லை இல்லை, எனக்கும் அதில் ஒரு சில இடங்களில் சந்தேகங்கள் உள்ளனதான்.
என்ன மூவரும் மிக தீவிரமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
ஆமாம் அண்ணா, தம்பிக்கு புணர்ச்சிகள் பகுதியை பற்றி சொல்லித்தர வேண்டுமாம். எங்களுக்கும் அதில் சில சந்தேகங்கள் உள்ளன. உங்களுக்கு சொல்லித்தர முடியுமா அண்ணா?
இதில் என்ன இருக்கிறது? நான் சொல்லித் தருகின்றேன், மூவருமே கேளுங்கள்.
நன்றி அண்ணா.
சரி, முதலில் புணர்ச்சி என்றால் என்ன என்று பார்ப்போம். யாருக்கு சொல்ல முடியும்?
அண்ணா, நான் சொல்கிறேன். இலக்கணத்தில் புணர்ச்சி என்பது சொற்கள் அல்லது சொல்லின் உறுப்புக்கள் பொருள் தரும் வகையில் ஒன்றுடன் ஒன்று இணைந்து வருவதை குறிக்கும்.
சரியாக சொன்னீர்கள் தம்பி. நாங்கள் மரத்தை வெட்டினோம் என்ற வாக்கியத்தில் மூன்று சொற்கள் உள்ளன. நாங்கள், மரத்தை, வெட்டினோம் ஆகிய மூன்று சொற்களும் ஒன்றை அடுத்து மற்றது இணைந்து வந்து பொருள் தரும் வாக்கியம் ஆகின்றன. நாங்கள் என்ற சொல்லில் நாம், கள் ஆகிய இரண்டு உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து வந்து பொருள் தருகின்றன. மரத்தை என்ற சொல்லில் மரம், அத்து, ஐ ஆகிய மூன்று உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து வந்து பொருள் தருகின்றன. வெட்டினோம் என்ற சொல்லில் வெட்டு, இன், ஓம் ஆகிய மூன்று உறுப்புகள் இணைந்து வந்து பொருள் தருகின்றன. இதனை பின்வருமாறு எழுதுகின்றேன், கவனியுங்கள். நாம், கள், நாங்கள். மரம், அத்து, ஐ, மரத்தை. வெட்டு, இன், ஓம், வெட்டினோம். நாங்கள் மரத்தை வெட்டினோம். இவ்வாறு சொல்லின் உறுப்புகள் அல்லது சொற்கள் பொருள் தரும் வகையில் ஒன்றோடு ஒன்று இணைந்து வருவதே புணர்ச்சி எனப்படும்.
அண்ணா, அகப்புணர்ச்சி பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா?
நல்லது ரிஸ்னா. ஒரு சொல்லின் உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று இணைந்து வருவது அகப்புணர்ச்சி எனப்படும். உதாரணமாக நாம், கள், நாங்கள். மரம், அத்து, ஐ, மரத்தை. இட்டு, இன், ஓம், வெட்டினோம். இவ்வாறு இரண்டு அல்லது பல சொல்லுறுப்புகள் சேர்ந்து ஒரு சொல்லாக அமைவது அகப்புணர்ச்சியாகும்.
நாங்கள் என்ற சொல்லில் நாம், கள் என்னும் இரண்டு உறுப்புகள் உள்ளன. மரத்தை என்ற சொல்லில் மரம், அத்து, ஐ ஆகிய மூன்று உறுப்புகள் உள்ளன. அவ்வாறே வெட்டினோம் என்ற சொல்லிலும் வெட்டு, இன், ஓம் ஆகிய மூன்று உறுப்புகள் உள்ளன. அகப்புணர்ச்சியில் சொல்லுறுப்புகள் புணர்ச்சி விகாரங்களுடன் இணைத்து எழுதப்படுகின்றன.
புறப்புணர்ச்சியும் பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா அண்ணா?
இரண்டு அல்லது பல சொற்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து சொற்றொடராகவோ வாக்கியமாகவோ வருவது புறப்புணர்ச்சி எனப்படும். அவள் நடந்து சென்றாள். இந்த வாக்கியத்தில் சொற்கள் அடுத்தடுத்து நிற்கின்றன. சொற்களுக்கு இடையே உள்ள இடைவெளி ஒரு சொல்லை பிரிதொரு சொல்லிலிருந்து பிரித்து காட்ட பயன்படுகின்றது. இவ்வாறு எழுதும் போது இந்த வாக்கியம் நமக்கு எளிதாக புரிகின்றது. புறப்புணர்ச்சியில் சொற்கள் இடைவெளி விட்டு பெரும்பாலும் புணர்ச்சி விகாரங்கள் இன்றி பிரித்து எழுதப்படுகின்றன. புறப்புணர்ச்சியில் அவசியமான இடத்து மட்டும் புணர்ச்சி விகாரங்கள் பேணப்படும்.
அண்ணா, இயல்பு புணர்ச்சி பற்றி நாங்கள் ஏற்கனவே படித்திருக்கின்றோம். அதனையும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அண்ணா.
சரி, அதனையும் சொல்கிறேன், கேளுங்கள். புணர்ச்சியில் குறைந்தபட்சம் இரண்டு சொற்கள் அல்லது சொல் உறுப்புகள் சம்பந்தப்படுகின்றன. உதாரணமாக ஆடு, கள், ஆடுகள், கடல், நீர், கடல் நீர். முதல் உதாரணத்தில் ஆடு என்ற சொல்லும் கள் என்ற பன்மை விகுதியும் சேர்ந்து ஆடுகள் என புணர்ந்துள்ளன. இரண்டாவது உதாரணத்தில் கடல், நீர் ஆகிய இரண்டு சொற்கள் சேர்ந்து கடல் நீர் என புணர்ந்துள்ளன. இச்சொற்களில் முதலில் நிற்கும் ஆடு, கடல் ஆகியவற்றை நிலைமொழி என்றும் அவற்றுடன் புணரும் கள், நீர் ஆகியவற்றை வருமொழி என்றும் சொல்வர். இந்த உதாரணங்களில் நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது அவற்றின் வடிவங்களில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை. இவ்வாறு தம் வடிவங்களில் எவ்வித மாற்றமுமின்றி சொற்கள் அல்லது சொல்லுறுப்புகள் புணர்வதை இயல்பு புணர்ச்சி என்பர். இந்த உதாரணங்களை நான் எழுதுகின்றேன், நீங்கள் அவற்றை இணைத்து கூறுங்கள்.
அவர் ஐ அவரை, அவர் ஆள் அவரால், அவர் உக்கு அவருக்கு. இங்கு நிலைமொழி இறுதியில் உள்ள ரகர மெய்யுடன் வருமொழி முதலில் உள்ள ஐ, ஆ, உ ஆகிய உயிர்கள் சேர்ந்து முறையே ரை, ரா, ரு என உயிர்மெய் எழுத்துக்களாக மாறியுள்ளன. இந்த மாற்றத்தை தவிர நிலைமொழி இறுதி மெய்யும் வருமொழி முதல் உயிரும் மாற்றமின்றி அவ்வாறே இருக்க அவை இரண்டும் இணைந்து ஒரு புதிய வரி வடிவம் பெற்றுள்ளன. இவ்வாறு நிலைமொழி இறுதியில் உள்ள மெய்யும் வருமொழி முதலில் உள்ள உயிரும் இணைந்து உயிர்மெய் வடிவம் பெறுவதும் இயல்பு புணர்ச்சி ஆகும். என்ன பிள்ளைகளே, நன்றாக விளங்கிவிட்டதா?
ஆம் அண்ணா, நன்றாக விளங்கிவிட்டது. அண்ணா, விகார புணர்ச்சி தொடர்பாகவும் கொஞ்சம் கூறுங்களேன்.
சரி, சொல்கிறேன் கேளுங்கள். சொற்கள் அல்லது சொல்லுறுப்புகள் புணரும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ ஏதாவது மாற்றம் ஏற்படின் அது விகார புணர்ச்சி எனப்படும். விகாரம் என்பதற்கு வேறுபாடு, மாற்றம் என்பது பொருள். இந்த உதாரணங்களை பாருங்கள். மரம் கல் மரங்கள், பூ கள் பூக்கள். முதலாவது உதாரணத்தில் மரம் என்ற நிலைமொழியுடன் கல் என்ற வருமொழி புணரும் போது நிலைமொழி இறுதியில் உள்ள இம் இங் ஆக தெரிந்துள்ளது. அவ்வகையில் மரம் என்பது மரங் என்று வடிவம் மாறியுள்ளது. இரண்டாவது உதாரணத்தில் பூ என்ற நிலைமொழியுடன் கல் என்ற வருமொழி புணரும் போது இக் என்ற புதிய எழுத்து தோன்றியுள்ளது. அதனால் கல் என்ற வருமொழி இக்கல் என்று வடிவம் மாறியுள்ளது.
நன்றி அண்ணா. அண்ணா, விகார புணர்ச்சி மூன்று வகைகள் தானே? தோன்றல், கெடுதல், திரிதல் அவை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களே.
நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது இடையில் ஓர் எழுத்து தோன்றுதல் தோன்றல் விகாரம் எனப்படும்.
இந்த உதாரணங்களை பாருங்கள். பூனை ஐ, பூனை இ ஐ, பூனையை. பலா இல், பலா இவ் இல், பலாவில். கல் ஆள், கல் இல் ஆள், கல்லால். ஓடி போ, ஓடி இப் போ, ஓடிப்போ. அந்த காலம், அந்த இக் காலம், அந்த காலம். இந்த உதாரணங்களில் நிலைமொழி வருமொழி ஆகியவற்றுக்கிடையே இ, இவ், இல், இப், இக் ஆகிய எழுத்துக்கள் புதிதாக தோன்றியுள்ளன. இது தோன்றல் விகாரம் எனப்படும்.
நன்றி அண்ணா. கெடுதல் விகாரம் பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள் அண்ணா.
நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது அவற்றில் உள்ள ஏதாவது ஒரு எழுத்து இல்லாமல் போதல் கெடுதல் எனப்படும். இந்த உதாரணங்களை கவனியுங்கள். நாக்கு ஐ, நாக் ஐ, நாக்கை. கதவு ஆள், கதவ் ஆள், கதவாள். இந்த உதாரணங்களில் நிலைமொழி உகரம் கெட்டது. மரம் வேர், மரவேர். மனம் வேதனை, மனவேதனை. இந்த உதாரணங்களில் நிலைமொழி இறுதியில் மகரம் கெட்டது. இது கெடுதல் விகாரம் ஆகும்.
அண்ணா, இறுதியாக உள்ள திரிதல் விகாரம் பற்றியும் கூறுங்களேன்.
சரி, கூறுகின்றேன், கேளுங்கள். நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது அவற்றில் உள்ள ஓர் எழுத்து பிரிதொரு எழுத்தாக மாறுதல் திரிதல் எனப்படும். மரம் கல், மரங் கல், மரங்கள். கல் கல், கற்கள் கற்கள். இவை திரிதல் விகாரம் எனப்படும். பிள்ளைகளே, புணர்ச்சிகள் தொடர்பாக நன்றாக தெரிந்து கொண்டீர்களா?
அண்ணா, நீங்கள் கூறிய விளக்கங்கள் மிகவும் பயனுள்ளவையாக இருந்தன.
மிக்க நன்றி அண்ணா, இது எங்களுக்கு நன்றாக விளங்கிவிட்டது.